எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? இதுக்கு முன்னாடி வந்து இது வந்து மிளகு குழம்புப்பா. மிளகு குழம்பு வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் அப்லோட் ஆயிருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோஸ்ல இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ். உருளைக்கிழங்கு வறுவல் சாப்பிட்ருக்கோம். உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சரியா? நாங்கெல்லாம் இன்ன வரைக்கும் நிறைய சாப்பிடுவோம். கிலோ கணக்கில் கூட சாப்பிடுவோம். ஒரு நாள் கூட வாய்வு அந்த பிரச்சனையே இல்லை. உருளைக்கிழங்குன்னு எப்போ சாப்பிட்டாலுமே அந்த மாதிரி இல்லை இல்லை. சில பேருக்கு அந்த மாதிரி வாய்வு இருந்துச்சுன்னா அதெல்லாம் தவிர்த்துக்குங்க. ஆனா வந்து அதிக பேர் பிடிக்கும். என்ன விஷயம்னா என்ன பண்ணி இது இதுக்கு என்னென்ன அதுக்கு என்ன பண்ணணும்னா நல்ல உருளைக்கிழங்கா ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிருக்கணும். நாங்களே நல்ல உருளைக்கிழங்குலாம் செலக்ட் பண்ணல. இது சும்மா கடையில என்ன இருந்துச்சோ அதான் எடுத்திருக்கோம். நேற்று வாங்கணும், இன்னைக்கே அதுக்குள்ளேயே முளைச்சிருந்துச்சு. சரிங்களா? இருந்தாலும் ஆசை, மிளகு குழம்பு வைக்க போறோம், அதனால உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணா நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி சரி அதை அப்படியே ஒரு வீடியோ போட்டுடலாம். இதுல என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு சின்ன வெங்காயமும் தேங்காயும் போடுறீங்களோ அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும்ப்பா இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க்கு. இப்ப நான் இதை இதையே எடுத்திருக்கேன். இது பாருங்க, அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு. அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு கால் கிலோ சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன். ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு முடியும் திருவ முடியாது, ஏன்னா திருவல் எல்லாம் இங்க இல்லை. அதனால வேண்டி எவ்வளவு திருவ முடியுதோ அவ்வளவு. ஒரு முடி கூட போடலாம், நல்லா தான் இருக்கும். அதனால நம்மளுக்கு எது வசதியா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை மட்டும் ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சரிங்களா? உருளைக்கிழங்க ஆஹ் நல்லா நல்லா வேக விட்டுறாம அரை வேக்காடு, அதாவது இப்படி இப்படி நசுக்குன்னா கொல கொலன்னு போயிடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற பதத்துல வேக வச்சு எடுத்து வச்சாச்சுப்பா. ரொம்ப லேட் ஆகணுன்றதுக்காக ஒரு ஒரு விசில்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து அப்படியே பொல பொலன்னு உதிர்த்து விட்டுருக்கோம், உடச்சு விட்டுருக்கோம்னு சொல்லுங்க. ஆனா என்ன விஷயம்னா, அப்படி பண்ணாலுமே கிழங்கு நல்லா இருந்தா இன்னும் உங்களுக்கு மாவு மாதிரி இப்படி பொல பொல பொலன்னு இருக்கும். ஆனா வந்து கிழங்கு கொஞ்சம் சுமாரா இருந்ததுனால இந்த மாதிரி ஒன்னோட ஒண்ணு ஒட்டி இந்த மாதிரி இருக்கும். ஆனா இது நல்லா தான் இருக்கும். இதுலயே உப்பு போட்டுடணும். ஆஹ் இது எடுத்து வச்சுட்டோம்னா இப்ப தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். இந்த பக்கம் சட்டி காஞ்சிச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு, தாளிப்பு உளுந்து, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க. சில பேருக்கு கடலைப்பருப்பு ரொம்ப பிடிக்கும், எங்களுக்கும் பிடிக்கும். என்னன்னா அது சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்ல, அதனால. சில பேருக்கு வீட்டுல பெரியவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க வந்து கடலைப்பருப்பு வந்து வேண்டாம் எதுக்கு போடுற அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தவிர்த்துருங்க. இது அப்படியே நல்லா வதங்கிருச்சு. நல்லா கா எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா ரெடி பண்ணுறது கரெக்டாக வந்துருச்சு. ஈவன் ஆனோடனே இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுடலாம், தேங்காய் தவிர.
கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிட்டு சின்ன வெங்காயம். அதாவது இந்த உருளைக்கிழங்கு பொடி மாசுக்கு சின்ன வெங்காயம் மட்டும் நிறையா அரிஞ்சு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அப்படியே சமைக்கிறதுக்கு ஒரு ஜாலிப்பா. எப்பயுமே சின்ன வெங்காயம் நிறையா இருந்துச்சுன்னா அது ஜாலியாக தான் இருக்கும். ம் இப்போ வெங்காயம் எப்பயுமே நிறையா இருக்கும். ஆனால் அதை உரிச்சு அரிஞ்சு வைக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்குமா. இதெல்லாம் இருந்தால் தான் இந்த பொடி மாசே பண்ணுவேன் நான். அந்த மாதிரி நல்லா இருக்கும்ப்பா. இது நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா வதங்கணும்னு நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நறுக்கு நறுக்குன்னு இருந்தாலே நல்லா இருக்கும். இதுல உருளைக்கிழங்கு பொடி மாசுல இந்த வெங்காயம் வந்து நறுக்கு நறுக்குன்னு இருந்தாலே நல்லா இருக்கும். ஆனா அது சில பேருக்கு பிடிக்காது. அப்படி இப்போ இப்போ எங்க பாப்பாவே இருக்காங்கன்னா அது வேகிறதுக்குள்ள உனக்கு என்னம்மா அவசரம் அப்படின்பா. ஆனா எனக்கு வந்து இந்த அரை வேக்காடா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு எது பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுக்கும் நடுப்புற நல்லாவும் வேகலை, அரை வேக்காடும் உள்ள அப்படியே எடுத்துட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த மசிச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்கு அப்படியே எடுத்து போட்டிருக்கோம். அப்படியே இதோட சேர்ந்து அப்படியே பிரட்டிட வேண்டியதான்ப்பா. எண்ணெய் சட்டியெல்லாம் இந்த இடத்துல ஒன்றும் இல்லைப்பா. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, அதனால இன்னும் ஒன்றும் இல்லை. இது வந்து கையிலேயே எடுத்துருந்தேன், வீட்டிலேருந்து வரும்போது கையிலேயே எடுத்துருந்தேன். அதனால இதெல்லாம் தாராளமான பாத்திரத்துல செஞ்சோம்னா இன்னும் நல்லா இருக்கும். அது ரொம்ப முக்கியம். நல்லா தாராளமா பரவலா இருக்க பாத்திரத்துல செஞ்சோம்னா நல்லா பொல பொலன்னு சூப்பரா வரும். நீங்க நிஜமாலுமே பாருங்கப்பா, இது அப்படியே எவ்வளோ இல்லை இது எனக்கு பிடிக்குங்கிறதுனால நான் இந்த அளவுக்கு சொல்றேன்னா என்னன்னு தெரியல. நீங்க ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா, இல்லை எப்படி இருந்துச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. அவ்வளவுதான், இது ரெடி ஆயிடுச்சு. கீழே காலை கீழே குழம்பு இருக்கு, சரியா? அந்த இடத்துல குழம்பு சட்டி இருக்குப்பா, தள்ளி விட்டுறாதீங்க. அவ்வளவுதான்ப்பா. இது அப்படியே தேங்காய் தூவி போட்டுற வேண்டியதான். வேணும்னா உங்களுக்கு கொத்தமல்லி பிடிக்கும்னா கொத்தமல்லி தூவிக்குங்க. நம்மளுக்கு அந்த கொத்தமல்லி கூட தொந்தரவா இருக்கும். ஏன்னா சாப்பிடும்போது கொத்தமல்லி தொந்தரவா இருக்கும். நான் கொத்தமல்லி சாப்பாடோட சாப்பிட மாட்டேன். கொத்தமல்லி துவையல்னா தனியாக சாப்பிடுவேன். இது கருவேப்பிலை பிடிக்கும், கொத்தமல்லி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். கொத்தமல்லி துவையல்னா சூப்பராக இருக்கும், பிடிக்கும். அதனால கொத்தமல்லி நாங்கள் போடல. உங்களுக்கு நீங்கள் கொத்தமல்லி பிடிக்கும் அப்படின்னா கொத்தமல்லி நைஸாக பொடிசாக நறுக்கி போட்டுக்கிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான்ப்பா. இந்த தேங்காய் எடுத்து அப்படியே போட்டுருவோம். ரொம்ப ஈஸிப்பா. நீங்கள் பருப்போடையே ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சு வச்சுட்டீங்கன்னா, முத நாளே எடுத்து வச்சுட்டீங்கன்னா கூட மறுநாள் செத்த நேரத்தை விட்டுருங்க. தேங்காய் எடுத்து போட்டு கிண்டிடலாம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா என்னன்னா, இது நீங்க எப்ப சாப்பிடுறீங்களோ அப்பதான் நீங்க செய்யணும். காலையில டிஃபன் பாக்ஸ்க்கு செஞ்சு காலையிலேயே செஞ்சு மத்தியானத்துக்கு கொண்டு போறீங்கன்னா இந்த கடலைப்பருப்பு உளுந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகும். அப்படின்னா நீங்க வந்து கடுகு மட்டுமே போட்டுக்கோங்க, உளுந்து கடலைப்பருப்பு இல்லாம. மிச்சப்படி பாத்தீங்கன்னா நீங்க உடனே வீட்லயே செஞ்சு வீட்லயே சாப்பிட போறீங்க அப்படின்னா அது சாப்பிடும்போது நல்லா சூப்பரா நல்லா ரெடி அருமையா இருக்கும் உங்களுக்கு. அவ்வளவுதான்ப்பா. பாருங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் அடிக்கடி செய்வோம் அப்படின்றவங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம் அப்படின்றவங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதை சாப்பிட்டு கூட பார்க்கல இன்னும். பூண்டு மிளகு குழம்பு இப்போ தான்ப்பா வச்சோம், அதுவும் சாப்பிட்டு பார்க்கல. உருளைக்கிழங்கு நம்மளுக்கு பிடிக்குமா, அதனால அது சோத்துக்கு ஈக்குவலாக வச்சுக்குவோம். சாப்பாடு டைம் தான், சாப்பிட உட்கார போகிறோம். ஒரே நிமிஷம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடுறேன் உங்களுக்கு. பாருங்க, அப்படியே தேன் மாதிரி இருக்கு. இவ்வளோ போட்டால் போதும். ஏன் அது ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டீங்கனாலே போதும். அப்பா, சோத்தை முன்னாடியே ஆற வச்சுக்கலாம். அது ஆறட்டும். இந்த இது சூப்பராக இருக்குப்பா. அதுவும் சூப்பராக தான் இருக்கும்னு சொல்லுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே நிஜமா நல்லா இருக்கும். நல்லா இல்லாத வீடியோலாம் நான் எதுவுமே போட மாட்டேன்ப்பா. சும்மா அப்படி வியூஸ்க்காக அந்த மாதிரிலாம் போடவே மாட்டேன். உண்மையிலே உங்களுக்கு எது நல்லா இருக்கும்னு தோணுதோ அது மட்டும் தான் போடுவேன். சூப்பராக இருக்கும்பா. கொஞ்சோண்டு உப்பு பத்தலை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோ அருமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ம் அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.